சார் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறேன். நான் எந்த என்னோடய நேம் வந்து paramasivam. நான் ஒன்பதாவது படிச்சிருக்கிறேன். நான் எந்த பொருளுமே தயாரிக்கிறதில்ல, எல்லாம் வாங்கி தான் விற்கிறேன். நான் டிவி மெக்கானிக் பேசிக்காக. ரெண்டாவது டிவி மெக்கானிக்காக இருந்து ஒரு செல்ஃபோன் வந்தது, செல்ஃபோன் வாங்கி விற்கிறக்க ஆரம்பித்தேன். டிவி மெக்கானிக்காக இருந்து என்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இடி இடிக்கும், டிவி ஃபால்ட் ஆகிருக்கு, நாம் அதை போய் ரெடி பண்ணுவோம். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஓடி இருக்கும். அடுத்தது வந்து அவன் டிரான்ஸ்ஃபார்மரில் ஃபால்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம டிவி ரெடி பண்ணி தந்திருப்போம். அவங்க என்னம்பாங்க, வேறு ஃபால்ட்டு நடந்ததுக்கு இப்போ தானே மூணு மாதம் ஆச்சு ரெடி பண்ணி, இது எல்லோரும் சொல்கிற வழக்கம் தானே. ஆனால் நம்மளுக்கு நாம் நல்லா தானே ரெடி பண்ணி கொடுத்தோம். ஆனால் அவங்க என்னங்க சொல்லுவாங்க, மூணு மாதம் ரெடி, மூணு மாதத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணுனது மறுபடியும் எப்படி ஃபால்ட் ரெடி ஆகும், மறுபடியும் அந்த ஃபால்ட் எப்படி வரும் அப்படின்னு நினைப்பாங்க. அது வேறு இது வேறு. கஸ்டமர் சொல்கிறத பார்த்து நாங்கள் வேறு ஃபீல்டு ஆரம்பித்தோம். நாம் ஒன்று செஞ்ச சர்வீஸ்னு போய் வீட்டில் போய் செஞ்சோம்னா இந்த தொந்தரவு தான். அதனால மார்க்கெட்டிங்க்கு மாறணும். நோக்கியா செல்ஃபோன்கார் விற்கிற ஒரு மாதம் வா ஒரு வருஷம் வாரண்டின்னு என்ன ஃபால்ட்டுனாலும் நம்ம ஒரு பொருள் வாங்கினா விற்றுடலாம், பில் போட்டு கொடுத்துட்றோம். ஒரு வருஷத்துக்கு வாரண்டின்னு சொல்லியாச்சுன்னு நம்ம வேலை முடிஞ்சுது. அந்த பில்லை அந்த ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர் கொடுக்குறாங்க, அந்த வேலை முடிஞ்சுது. அப்போ பரமசிவம்ங்கிறதுனால ஃபால்ட்டு கிடையாது, தங்கமயில் எலக்ட்ரானிக்ஸ் மேலே ஃபால்ட்டு கிடையாது. அப்போ கம்பெனி நோக்கியா தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்குது. அப்படி குட்டி குட்டியாக ஆரம்பித்தது தான் தங்கமயில் எலக்ட்ரானிக்ஸ். முதல் Thangamayil T V audio video service. இப்போ நாங்கள் ஸ்டேஷ்னரி, ஸ்கூல் ப்ராஜெக்ட்டு, ஃபேன்சி இந்த மாதிரி அடுத்து மேலே பழி சுமத்துற இப்போ சொன்னால் வாரண்டி இருக்குதுங்க, இருங்க கொடுங்க அவங்ககிட்ட பண்ணித்தரோம், அப்படி அப்படியே வேலை செஞ்சுட்டே வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி தங்கமயில் எலக்ட்ரானிக்ஸ் ஒரு நிறுவனம் வச்சுருக்கோம். Stationery, fancy, sports, school project, plastics அந்த மாதிரி ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்குறோம். என்னோடய நண்பர்களும் வந்திருக்காங்க கூட, எல்லோரும் என்னோடய துறை சார்ந்தவங்க தான். அதனால ஏன் நான் பொருள் வாங்கி விற்கிறோன்னு சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, பெரிய லெவலில் அடுத்தது பர்னிச்சர் கடை ஓடலாம்னு நினச்சேன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம பேர் இருக்கிறாங்க, பிஏ வசந்த் அண்ட் கோ, ஐநூற்றி ஒரு ரூபா கொடுத்தா டிவி கொடுத்துட்றேன் அப்படின்னு. நம்மளால் முடியாது, ஏன்னா எங்கள் அம்மா காட்டு வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க, புரியுதுங்களா? அதனால நம்ம கடைக்குள்ள விற்கிற நூறுரூவா இரநூறுவா ஐநூறுரூவா அந்த பொருள் உங்கள்கிட்ட யாரால் கிட்ட இருந்ததுன்னா அந்த பொருளை வாங்கி ஈஸியாக விற்றுருவேன். அந்த மாதிரி ப்ராடக்ட் எது இருந்தாலுமே எனக்கு கொடுங்க, ஏன்னா என்ற கெப்பாசிட்டி அவ்வளவு தான். அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலான்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாவது தயாரித்த பொருள் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக வாங்கி விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அந்த பொருளை பார்த்துட்டு இது கோயம்புத்தூர்காரங்க வாங்குவாங்களா, என்னை சுற்றி இருக்கிற வாங்குவாங்களா, அந்த மாதிரி ஐடியாஸ் தான் இங்கே வந்தேன். Thank you. அதான் சொன்னேன்ல ஃபஸ்ட்லேருந்து என்னோடய ப்ராடக்ட் குட்டியாக நான் இந்த எதில் போட்டிருக்கேன். ஏன்னா விசிட்டிங் கார்டு நம்ம கொண்டு வரல. நம்ம கடையில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கிறேன், ரைட்டுங்களா? ஒரு ஐம்பது ரூபா நாலு காப்பி எடுக்கிறேன். ஒரு ஃபோட்டோ பிரிண்டர் வச்சு எடுக்கிறேன். ஒரு முப்பத்தஞ்சாயிரம் அதுக்கு செலவாகிக்குது. ஒரு எஸ்எல்ஆர் கேமரா இதெல்லாம். ஒரு பாஸ்போர்ட் சைஸோட காஸ்ட்டு வந்து டென் ருபீஸ் தான், ரைட்டுங்களா? இப்போ நான் சொல்கிறேன்னா முப்பத்தஞ்சாயிரரூவா இருக்கிறவன் ஆட்டோமேட்டிக்காக தினம் ஒரு பத்து பாஸ்போர்ட் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நானூறுரூவா நிற்கிற காஸ்ட். ஏன்னா அடுத்தடுத்த ஸ்டெப் நான் போனது சொல்கிறேன். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்குது எங்கள் இடையில, ஸ்டேஷ்னரி இருக்குது, டாய்ஸ் இருக்குது, லேடிஸ் கட்டுறாங்களே சைனா வாட்ச் நூறுரூவா நூற்றி பத்து ரூபா அந்த வாட்ச் இருக்குது. பேக் ஸ்கூல் பேக்கு பெங்களூரில் வாங்குகிறோம் நாங்கள். ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் பேசிக்காக நாங்கள் கால்குலேட் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆள் இவங்கன்னா இவங்க மூணு பேர் இருக்கிற ஃபேமிலினா அந்த குழந்தை என்ன அளவுக்கு லீவுனா இல்லை ஐஸ்கிரீம் வேணும் அளவுனா அந்த ஐஸ்கிரீம் எங்கள் இருக்கு. அதை நான் சொல்லிட்டு நான் நோகாமல் சம்பாதிக்கணும்னு நான் திங்க் பண்ணுறேன், புரியுதுங்களா? நான் ஐஸ்கிரீம் தயாரிக்கிறதுக்கு விரும்பலை, அதில் மூணு ரூபா கிடச்சிதுன்னா போதும் அப்படின்னு விரும்புகிறேன். ஆமாம், ஃபேன்சி இருக்குது, டிடிஹெச் ரீசார்ஜ் இருக்குது, ஐஸ்கிரீமு, உங்கள் வீட்டோட கரண்ட்டு பில்லு, ஃபோன் பில்லெல்லாம் கட்டித்தர்றோம், கிஃப்ட் இருக்குது, மணி ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது. ஏன்னா வெளியூர்காரங்களாம் மோஸ்ட்லி இங்கே வந்து இருக்கிறாங்க. மணி ட்ரான்ஸ்ஃபரு மணி ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது, ஜெராக்ஸ் இருக்குது, பர்ஃப்யூம் இருக்குது, ஸ்கூல் ப்ராஜெக்ட். உங்கள் குழந்தைங்களை விடவே விடாத நீ நாலு நாள் அஞ்சு நாள் லீவ் ஆச்சுண்ணா அந்த
இல்லைன்னு சொல்லுங்க தலைவா,
ஆ
நீங்க என்னென்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா இது பூரா பண்றது பூரா வந்துடும்.
ஆ இது இது எல்லாமே பண்ணுறோம்.